வாழ்க்கை எப்போதும் அனைவருக்கும் எளிதாக இருக்காது. சில சமயம் வலி, ஏமாற்றம், சோதனை, தோல்வி நம்மை தளர செய்யத்தான் செய்யும். ஆனாலும் ஒரு உண்மையை நாம் மறக்கக்கூடாது. தேவன் எப்போதும் நம்முடன் இருக்கிறார். வேதாகமம் சொல்கிறது, நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன், உன்னை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன் என்று. இது நமக்கு ஆண்டவர் தரும் வாக்குத்தத்தம். மனிதர்கள் கைவிட்டாலும், சூழ்நிலை சிக்கலாக இருந்தாலும் தேவன் ஒருபோதும் நம்மை விட்டுவிட மாட்டார். இன்றைய சோதனைகள் நம்மை அழிக்க அல்ல, நம்ம நம்பிக்கையை வலிமையாக்கத்தான். கண்ணீரை அவர் சிரிப்பாக மாற்றுவார், தோல்வியை அவர் வெற்றியாக மாற்றுவார். எப்போதும் நினைவில் கொள்வோம், தேவனோடு நடந்தால் நம்முடைய பாதை இருளால் சூழப்பட்டாலும் அந்த இருளில் வெளிச்சம் தோன்றும். நம்முடைய வாழ்க்கை தேவனுடைய கரங்களில் இருக்கிறது. ஆகவே பயப்படாதீர்கள், மனம் தளராதீர்கள். நான் பயப்படும் நாட்களில் உம்மை நம்பிடுவேன்.